இயக்குனர் நடிகர் R.Sundararajan வரலாறு. தொடர்ச்சியாக ஏழு சில்வர் ஜூப்ளி படங்களை கொடுத்த சூப்பர் ஹிட் இயக்குனர் இவர். யாரிடமும் உதவி இயக்குனராக வேலை பார்க்காமல் தொழிலே தெரியாமல் சூப்பர் ஹிட் படங்களை கொடுத்தவர் தான் இவர். கதையே இல்லாம ஷூட்டிங்ஸ் போயிட்டு ஷூட்டிங் ஸ்பாட்ல வைத்து கதையை யோசித்து காட்சிகளை எடுத்து அப்படியும் சூப்பர் ஹிட் அவர் கொடுத்திருக்கிறார். ஒரு படத்துக்கு விஜயகாந்த் தான் வேணும் அப்படின்னு இவர் அடம்பிடிக்க, விஜயகாந்த்னா நான் உங்களுக்கு படம் கொடுக்க முடியாதுன்னு ஏவிஎம் நிறுவனம் கொடுத்த செக்கை திருப்பி வாங்கியிருக்கிறாங்க. அது எந்த படம் அப்படிங்கிற விஷயத்தையும், இந்த சுந்தரராஜன் அவர் எடுத்த படங்கள்ல நிறைய புதுமையான விஷயங்களை செய்திருக்கிறார், அது என்ன விஷயம் அப்படிங்கிறதையும், நடிகர் சுந்தரராஜனின் மனைவி ஒரு புகழ்பெற்ற சினிமா கலைஞர், அவர் யார் அப்படிங்கிற விஷயத்தையும், இந்த சுந்தரராஜன் அவர்கள் யார், இவர் குடும்ப பின்புலம் என்ன, இவர் எப்பொழுது சினிமா துறைக்கு வந்தார், சினிமா துறைனா பயங்கரமான ஒரு ஃபீல்டு, ஒரு இரும்பு கதவு இருக்கும் அப்படின்னு எல்லாரும் பயந்து கொண்டு இருந்த காலத்துல ரொம்ப அசால்ட்டாக சாமானிய மனிதனாக இந்த சினிமாவுக்குள் நுழைந்து இந்த சினிமாவையே புரட்டி போட்ட ஒரு மாபெரும் இயக்குனர் தான் இந்த R.Sundararajan. இவருடைய வாழ்க்கையில ஏகப்பட்ட சுவாரஸ்யமான விஷயங்கள் நிறைந்து கிடக்கிறது. அவை எல்லாவற்றையும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இது R S Raja Talkies. இதுவரை இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கையும் போட்டுவாங்க. R.Sundararajan அவர்கள் விஜயகாந்த், மோகன் இவங்க ரெண்டு பேருக்கும் சூப்பர் ஹிட் படங்களை அந்த காலத்தில் கொடுத்தவர். இவர் இயக்கிய படங்கள் சில்வர் ஜூப்ளி படங்களாக பெரும்பாலும் இருந்திருக்கிறது. ஆனால் இப்பொழுது துரதிருஷ்டவசமாக ஒரு காமெடி நடிகராக மட்டும்தான் இவர் அறியப்படுகிறார். இவர் தமிழ் சினிமாவில் மறக்க முடியாத இயக்குநர்களாக ஒருவராக இருந்திருக்கிறார். பாரதிராஜாவிடம் பணி புரியாமலேயே அவரை மானசீக குருவாக ஏற்றுக்கொண்டு வெற்றி கொடி நாட்டிய ரொம்ப அசாத்தியமான திறமையானவர் தான் இந்த R.Sundararajan அவர்கள். இவரை போல மிகச்சிறந்த கதை சொல்லி இதுவரைக்கும் தமிழ் சினிமா பார்க்காதது அப்படின்னு சொல்றாங்க. இவர் ஒரு மொக்க கதையை கூட ஒரு ப்ரொடியூசர்கிட்ட போய் சொன்னார்னா அந்த இடத்துலயே தான் பாக்கெட்ல இருக்கிற அவ்வளவு பணத்தையும் அந்த ப்ரொடியூசர் எடுத்து கொடுத்து இந்த படத்தை எங்க கம்பெனிக்கு தான் நீங்க இயக்கணும் அப்படின்னு கெஞ்ச தொடங்கி விடுவார்களாம். அவ்வளவு திறமையாக இவர் கதை சொல்லுவார். அந்த காலத்துல வெற்றி இயக்குநராக இருந்த பா வரிசை இயக்குநர்களான பாரதிராஜா, பாலு மகேந்திரா, பாக்கியராஜ், பாலச்சந்தர் ஆகியவர்கள் உச்சத்துல இருக்கும் போதே தமிழ் சினிமாவில் தனக்கென்று தனி முத்திரையை பதித்த இவர் குறுகிய இடைவெளியில ஏழு வெள்ளி விழா படங்களை தந்து அன்றைய தமிழ் திரையுலகத்தில் இருந்த எல்லா இயக்குநர்களையும் அசர வைத்திருக்கிறார். R.Sundararajan அவருடைய படங்கள்ல வசனங்கள் ரொம்ப சாதாரணமா இருக்கும். ஆனா அடித்தட்டு மக்களுடைய ரொம்ப கனெக்டடா இருக்கும். இவருடைய காட்சி அமைப்புகள் கவிதைத்துவமா இருக்கும். இவருடைய பாடல்கள் வாங்குற முறையோ அவ்வளவு சூப்பரா இருக்கும். ஒவ்வொரு பாடல்களும் சூப்பர் ஹிட் அடைத்திருக்கிறது. இவர் பாப்பநாயக்கன் பாலத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு டிசம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி பிறந்திருக்கிறார். இவர் பள்ளியில படிக்கும் போதே இவரும் கே பாக்கியராஜ் அவர்களும் கிளாஸ்மேட்டாம். இவங்க ஒன்னாவதுல இருந்து பத்தாவது வரைக்கும் ஒன்றாக படித்திருக்கிறாங்க. சினிமா கனவுல சென்னைக்கு பாக்கியராஜ் வந்து நிறைய படங்கள் வேலை செய்ய ஆரம்பித்திருக்கிறார். ஆனால் R.Sundararajan அவருடைய குடும்ப தொழிலான பேக்கரி வேலையை தொடர்ந்து கொண்டிருக்கிறார். அதற்கப்புறம் நம்மளும் போய் சினிமாவில் ஜெயிக்கலாமே அப்படின்னு சென்னைக்கு வந்திருக்கிறார். அந்த காலகட்டத்தில் புதிய வார்ப்புகள், கிழக்கே போகும் ரயில் இந்த படங்கள் எல்லாம் கே பாக்கியராஜ் வேலை செய்திருக்கிறார். பாக்கியராஜ் கூட இவர் பள்ளிக்கால நண்பன் அப்படிங்கிறனால அவர் கூட ஸ்கிரிப்ட்ல மட்டும் இவர் உட்கார்ந்துருப்பாராம்.
ஸ்கிரிப்ட் எப்படி பண்றது அப்படிங்கிறத அவர்கிட்ட இருந்து கற்றுக்கொண்ட சுந்தரராஜன் அவர்கள் நம்ம படம் இயக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணி ஒரு கதையை பண்ணியிருக்கிறார். உதவி இயக்குனராக வேலையெல்லாம் செய்ய வேண்டியதில்லை, நம்ம ஷூட்டிங்கே போயிடலாம் அப்படின்னு அவருக்கு ஒரு மிகப்பெரிய தன்னம்பிக்கை இருந்ததாகவும் சொல்லப்படுகிறது. உடனே ப்ரொடியூசரை தேடி அலைந்திருக்கிறார். இவருக்கு ப்ரொடியூசர் கிடைத்ததே ஒரு சுவாரஸ்யமான தகவல். அது எப்படின்னா, எம்ஜிஆர் ஆட்சி காலத்துல கோவை தம்பி எம்எல்ஏவாக இருந்திருக்கிறார். அப்பொழுது இவர் சட்டமன்ற உறுப்பினர் விடுதியில தங்கியிருந்த பொழுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒண்ணுல கோவையை சேர்ந்த ரெண்டு இளைஞர்கள் வந்து கோவை தம்பிக்கிட்ட, எங்களிடம் ஒரு நல்ல கதை இருக்குது, அதை நீங்க சினிமா படமா தயாரித்தா ரொம்ப நல்லா இருக்கும், ஒரு வாய்ப்பு கொடுங்க அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. அந்த இளைஞர்கள் தான் இயக்குனர் ஆர் சுந்தரராஜன், அவருடைய துணை இயக்குனர் சிறுமுகை ரவி. பொது வாழ்வுக்கு வந்துவிட்டா சினிமா தயாரிக்கலாமா அப்படின்னு தயங்கி இருக்கிறார் கோவை தம்பி. பொதுவாக அந்த காலகட்டத்தில் கோவை தம்பியின் எல்லா எண்ணங்களையும் அரங்கநாயகத்திடம் கலந்து பேசிதான் முடிவுகள் எடுப்பாராம். எனவே சுந்தரராஜன் கோவை தம்பி கிட்ட சொன்ன கதையை அரங்கநாயகத்திடம் கூறும்படியும் அவர் என்ன முடிவை சொல்றாரோ அதுபடி நான் செய்கிறேன் அப்படின்னு பாலை தூக்கி அரங்கநாயகத்திடம் போட்டிருக்கிறார் கோவை தம்பி. அதன்படி அரங்கநாயகத்தை சந்தித்து கதையை கூறியிருக்கிறார் சுந்தரராஜன். ஏற்கனவே மிகச்சிறந்த கதை சொல்லியான சுந்தரராஜன் சொன்ன கதை அரங்கநாயகத்தை அப்படியே அசரடித்திருக்கிறது. கதை ரொம்ப நன்றாக இருக்கிறது, தாராளமாக படம் தயாரிக்கலாம் அப்படின்னு அப்பொழுதே அப்ரூவல் கொடுத்து விட்டாராம் அரங்கநாயகம். இதன் பிறகு மதர்லேண்ட் பிக்சர்ஸ் என்ற பட நிறுவனத்தை ஆரம்பித்திருக்கிறார் கோவை தம்பி. படத்தை ஆர் சுந்தரராஜன் டைரக்ட் செய்வது என்று முடிவாயிருக்கிறது. படத்தின் பெயர் பயணங்கள் முடிவதில்லை. இந்த படம் இசைக்கு முக்கியத்துவம் உள்ள படமாகையால் இளையராஜா இசையமைத்தால் நன்றாக இருக்கும் அப்படின்னு சுந்தரராஜன் சொல்லியிருக்கிறார். அதன் பின்பு கோவை தம்பி சுந்தரராஜன் அழைத்து கொண்டு இளையராஜாவை சந்திக்க போயிருக்கிறாங்க. பிரசாத் ஸ்டுடியோவில் இளையராஜாவை சந்தித்து பயணங்கள் முடிவதில்லை என்ற பெயரில் படம் தயாரிக்க போறேன், அதற்கு நீங்க இசை அமைக்கணும் அப்படின்னு கேட்டுக்கொண்டாராம் கோவை தம்பி. முழு கதையையும் டைரக்டர் எனக்கு சொல்ல சொல்லுங்க, கதை பிடிச்சிருந்தா நான் இசையமைப்பேன், கதை பிடிக்கலன்னா நீங்க கோச்சிக்க கூடாது, நீங்க எவ்வளவு பணம் தந்தாலும் நான் இசையமைக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறார் இளையராஜா. மறுநாள் பிரசாத் ஸ்டுடியோவில் இளையராஜாவுக்கு கதை சொல்ல தொடங்கினாராம் சுந்தரராஜன். கதையை சுருக்கமாக மைய கருத்தோட சொல்ல உங்களுக்கு எவ்வளவு நேரம் வேணும் அப்படின்னு இளையராஜா கேட்டிருக்கிறார். எனக்கு அரை மணி நேரம் போதும் அப்படின்னு சொல்ல ஆரம்பித்த சுந்தரராஜன் அந்த கதையை மூன்று மணி நேரம் ஒரு படம் பார்ப்பது போலவே கதையை சொல்லியிருக்கிறார். இப்படி ஒருவர் கதையை சொல்வதை இதுவரைக்கும் இளையராஜா கேட்டதே இல்லையா. அந்த கதையை கேட்டு முடித்ததும் இந்த படத்துக்கு நான் தான் இசையமைப்பேன் அப்படின்னு உறுதி கொடுத்திருக்கிறார் இளையராஜா. நாளை காலை விஜிபியில பாடல்களை கம்போஸ் செய்ய ஏற்பாடு செய்யுங்க அப்படின்னு அந்த இடத்திலேயே கட்டிப்பிடித்து விட்டாராம் சுந்தரராஜனை. அவர் கூறியபடி மறுநாள் இசையமைக்க ஏற்பாடு செஞ்சிருக்கிறாங்க. பன்னிரெண்டு மணி நேரத்துல முப்பது டியூன்களை போட்டிருக்கிறார் இளையராஜா. இதுல காட்சி அமைப்புக்கு ஏற்றபடி உங்களுக்கு எது தேவையோ அதை எடுத்துக்கொள்ளுங்கள் அப்படின்னு சொன்னாராம். நான் காட்சிகளை விளக்குகிறேன், அதற்கேற்ற டியூன்களை நீங்களே தீர்மானம் பண்ணுங்க அப்படின்னு சுந்தரராஜன் சொல்லியிருக்கிறார். அப்படி தீர்மானித்து தான் பயணங்கள் முடிவதில்லை பட பாடல்கள் வாங்கப்பட்டிருக்கிறது. பயணங்கள் முடிவதில்லை படத்துல முற்றிலும் புதுமுகங்கள் அறிமுகப்படுத்த எண்ணியிருக்கிறாங்க. ஆனா கோவை தம்பி அரசியல்வாதி என்பதாலும் டைரக்டர் புதியவர் என்பதாலும் யாரும் முன்வரவே இல்லையா.
அந்த சமயத்துல நெஞ்சத்தை கிள்ளாதே படம் வெளிவந்திருக்கிறது. அதுல மோகனின் தோற்றமும் நடிப்பும் கோவை தம்பிக்கும் சுந்தரராஜனுக்கும் பிடித்திருந்திருக்கிறது. அவரை கதாநாயகனாக போட முடிவெடுத்திருக்கிறாங்க. அவர் அணுகிய போது கதையை கேட்ட பிறகுதான் முடிவை சொல்றேன் அப்படின்னு அவரும் சொல்லியிருக்கிறார். வழக்கம் போல சுந்தரராஜன் அவரையும் தன்னுடைய கதை சொல்லும் திறமையினால அசரடித்து உடனே கால் ஷீட் வாங்கியிருக்கிறாங்க. இந்த நேரத்துல மஞ்ச விரித்த பூக்கள் என்ற மலையாள படம் சென்னையில ஓடிக்கொண்டிருந்தது. அதில் நடித்த பூர்ணிமாவை கதாநாயகியாக ஒப்பந்தம் செய்து பதிமூணு லட்சம் செலவுல நான்கே மாதங்கள்ல பயணங்கள் முடிவதில்லை தயாராகி விட்டதாம். திரையிடப்பட்ட எல்லா இடங்களிலும் நூறு நாட்கள் ஓடிய இந்த படம் முக்கிய நகரங்கள்ல இருபத்தைந்து வாரம் ஓடி வெள்ளி விழா கொண்டாடி இருக்கிறது. சென்னையில லிட்டில் ஆனந்த் தியேட்டர்ல நானூத்தி இருபத்தஞ்சு நாட்கள் ஓடி வரலாறு சாதனை படைத்திருக்கிறது. எந்த முன் அனுபவமும் இல்லாம ஷூட்டிங் ஸ்பாட்டையே அது வரைக்கும் பார்த்திராத ஒரு இயக்குனரான ஆர் சுந்தரராஜன் இவ்வளவு பெரிய மாபெரும் ஹிட்டு கொடுத்தது அந்த காலகட்டத்துல தமிழ் சினிமா இயக்குநர்களையே கலங்கடித்திருக்கிறது. இந்த ஒரே படத்தின் மூலம் ஒரே நாள்ல முன்னணி இயக்குனர் என்ற வரிசைக்கு வந்து விட்டாராம் ஆர் சுந்தரராஜன். இந்த படத்திற்கு பிறகு அந்த ராத்திரிக்கு சாட்சி இல்லை, சரணாலயம், தூங்காத கண்ணென்று ஒன்று இந்த மூன்று படங்களை இயக்கி இருக்கிறார். இந்த மூன்று படங்களும் சுமாராக போயிருக்கிறது. அதன் பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுல நான் பாடும் பாடல் என்ற படத்தை இயக்கியிருக்கிறார். இந்த படம் சூப்பர் டூப்பர் ஹிட். இந்த படத்துல சிவகுமார், மோகன், அம்பிகா இவங்கெல்லாம் நடித்திருக்கிறாங்க. ரசிகர்களிடையே மாபெரும் வரவேற்பை பெற்றதோடு இன்றைக்கு வரைக்கும் அனைத்து தரப்பு மக்களும் ரசித்து கேட்கக்கூடிய பாடல்களும் இந்த படத்துல இடம்பெற்றது. மீண்டும் அதே ஆண்டு ஆர் சுந்தரராஜன் இயக்கத்துல விஜயகாந்த் ஹீரோவாக வைத்து வெளிவந்த மாபெரும் வெற்றி படம் தான் வைதேகி காத்திருந்தாள். இந்த படம் விஜயகாந்தின் திரையுலக வாழ்க்கையே புரட்டி போட்ட படம்னு சொல்லலாம். தாய் குலத்தின் ஆதரவு இந்த படத்திலிருந்து தான் விஜயகாந்திற்கு கிடைக்க ஆரம்பித்தது அப்படின்னு சொல்லலாம். ஆனா இந்த படத்துல விஜயகாந்தை கமிட் பண்ணுவதற்கு ஆர் சுந்தரராஜன் பெரும் போராட்டத்தையே பண்ணியிருக்கிறார். இந்த படத்திற்கு விஜயகாந்த் சரியா வரமாட்டாரு அப்படின்னு இவரை சுத்தி இருந்தவங்கெல்லாம் கடுமையாக இவரை குழப்பி இருக்கிறாங்க. ஆனாலும் இந்த கதையை நான் விஜயகாந்துக்கு தான் இயக்குவேன் அப்படிங்கிறதுல ரொம்ப உறுதியாக இருந்திருக்கிறார் ஆர் சுந்தரராஜன். அவர் நினைத்தது போலவே இந்த படத்துல மாபெரும் வரவேற்பை பெற்றார் அப்படின்னு தான் சொல்லணும். இந்த படத்தோட இறுதி காட்சியில விஜயகாந்த் தன்னுடைய அந்த ஹீரோ பிம்பத்தை பல மடங்கு உயர்த்தி கொண்டதாகவும் அவ்வளவு ரசிக்கப்பட்ட படமாகவும் இது மாறி இருக்கிறது. இந்த படத்துல இடம்பெற்ற ராசாத்தி ஒன்ன காணாத நெஞ்சு, அழகு மலராட, மேகம் கற்கையிலே போன்ற பாடல்கள் ரசிகர்களை திரையின் இருக்கையை விட்டு எழ முடியாதபடி செய்த பாடல்களாக இருந்திருக்கிறது. இந்த படத்துல விஜயகாந்த் நடிக்க வேண்டாம் அப்படின்னு ஏவிஎம் நிறுவனம் சொன்ன ஒரு சுவாரஸ்யமான தகவலும் இருக்கிறது. அது என்ன அப்படின்னா, ஆர் சுந்தரராஜன் இயக்கத்துல நான் பாடும் பாடல் வெளிவந்து வெற்றிகரமாக ஓடிக்கொண்டிருந்ததான் பல தயாரிப்பாளர்கள் அவரை தேடி வந்திருக்கிறாங்க. அவர்களிடம் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கிறார் ஆர் சுந்தரராஜன். எனக்கு இப்ப சொந்த வீடு இல்லை, அதனால நான் சொந்த வீடு வாங்கலான்னு முடிவு பண்ணியிருக்கிறேன். அதை யார் வாங்கி கொடுக்குறீங்களோ அவங்களுக்கு தான் அடுத்த படம் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். உடனடியாக ஏவிஎம் நிறுவனத்திலிருந்து அழைப்பு வந்திருக்கிறது. அட்வான்ஸாக ரெண்டு லட்சம் ரூபாயும் இவருக்கு கொடுத்து, நீங்க வீட்டை புக் பண்ணுங்க, நான் உங்களுக்கு அந்த வீடை வாங்கி தரேன் அப்படின்னு அவங்க உறுதி கொடுத்துருக்குறாங்க. ஆரம்பத்துல கொஞ்சம் தயங்கி இருக்கிறார் ஆர். சுந்தரராஜன். ஏன்னா அடுத்த படத்திற்கான கதையை அவர் இன்னும் தயார் செய்யவே இல்லையா. அதை பற்றி பரவாயில்ல, பிறகு பார்த்து கொள்ளலாம், இதை வாங்கி கொள்ளுங்க அப்படின்னு ஏவிஎம் இவர் கையில அந்த செக்கை கொடுத்துட்டு போயிருக்கிறாங்க. அந்த பணத்தை வாங்கி புது வீடு வாங்குவதற்கான அட்வான்ஸ் கொடுத்து விட்டாராம் ஆர். சுந்தரராஜன். அடுத்து ஒரு சில நாட்கள்ல கதை தயார் பண்ண ஆரம்பித்திருக்கிறார் சுந்தரராஜன். அதுதான் வைதேகி காத்திருந்தாள். ஏவிஎம்முக்கு போய் கதையை சொல்லியிருக்கிறார் சுந்தரராஜன். கதை ரொம்ப நல்லா இருக்கு, ஹீரோ யாரு, விஜயகாந்தை போட்டா ரொம்ப பொருத்தமா இருக்கும், படமும் பிரமாதமான வெற்றி பெறும் அப்படின்னு சொல்லியிருக்கிறார் சுந்தரராஜன். விஜயகாந்தா வேண்டாம், ஏற்கனவே வெளிவந்து வெற்றி பெற்ற நான் பாடும் பாடல் படத்துல சிவகுமார் தானே ஹீரோ, வைதேகி காத்திருந்தாள் படத்திலையும் அவரையே நடிக்க வைங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க ஏவிஎம். ஆர். சுந்தரராஜன் உறுதியாக சொன்னாராம், அந்த வெள்ளைச்சாமி கேரக்டருக்கு விஜயகாந்த் தான் பொருத்தமாக இருப்பார். பொறுமையாக அதை கேட்ட ஏவிஎம், இல்லை இல்லை, இதுல எங்களுக்கு சம்மதம் இல்லை, நீங்க இதை ஒத்துக்கலைன்னா நாங்க கொடுத்த ரெண்டு லட்சம் ரூபாயை திருப்பி கொடுத்து விடுங்கள். சுந்தரராஜன் திகைத்து போயிருக்கிறார். ஏன்னா ஏவிஎம் கொடுத்த அந்த பணத்தை வாங்கி தான் புது வீடு வாங்குவதற்கான அட்வான்ஸ் தொகையாக கொடுத்து விட்டிருந்திருக்கார். வேறு பணம் எதுவும் அவர் கைவசம் இல்லை. என்ன செய்யறது அப்படின்னு தெரியாம தடுமாறி இருக்கிறார் சுந்தரராஜன். ஏவிஎம் கொடுத்த ரெண்டு லட்சம் ரூபாயை திருப்பி அவங்களுக்கு எப்படி கொடுக்கறது, சொன்ன தேதிக்குள்ள கொடுக்கணுமே, ரொம்ப பெரிய கம்பெனி ஆச்சே அப்படின்னா அவர் பயப்பட ஆரம்பித்திருக்கிறார். அன்று மாலை வாடிய முகத்தோடு வழக்கமான வாக்கிங் சென்ற போது எதிரே வந்திருக்கிறார் தூயவன் அப்படிங்கிற கதாசிரியர். என்ன நடந்தது, ஏன் ஒரு உற்சாகமே இல்லாம இருக்கிறீங்க அப்படின்னு தூயவன் விசாரித்திருக்கிறார். நடந்த விஷயங்கள் அத்தனையும் ஒன்று விடாமல் எடுத்து சொன்னாராம் சுந்தரராஜன். இவ்வளவு தானே, இதற்கு போய் ஏன் இப்படி கவலைப்படுறீங்க, வாங்க என் கூட அப்படின்னு அடுத்த ஒரு சில நிமிடங்கள்ல பஞ்சு அருணாச்சலத்தின் வீட்டுல உட்கார வைத்தாராம். வைதேகி காத்திருந்தால் கதையை மறுபடியும் ஆர். சுந்தரராஜன் சொல்லியிருக்கிறார். உடனடியாக ரெண்டு லட்சம் ரூபாயை சுந்தரராஜன் கைகளில் கொடுத்திருக்கிறார் பஞ்சு அருணாச்சலம். ஏவிஎம்மிடம் வாங்கிய பணத்தை திரும்ப கொடுத்து விட்டு நிம்மதி பெருமூச்சு விட்டாராம் சுந்தரராஜன். தூயவன் வைதேகி காத்திருந்தால் படத்தின் தயாரிப்பாளர் ஆகியிருக்கிறார். இப்படி எடுக்கப்பட்டு மாபெரும் வெற்றி கண்ட படம் தான் வைதேகி காத்திருந்தாள். இந்த வைதேகி காத்திருந்தாள் படத்தோட ஆரம்பத்துல இன்னொரு சுவையான ஒரு விஷயமும் நடந்திருக்கிறது. நான் பாடும் பாடல் படம் முடிந்ததுக்கு அப்புறம் ஏவிஎம் கிட்ட அட்வான்ஸ் வாங்கிவிட்டு அடுத்து என்ன மாதிரியான கதை பண்ணலாம் அப்படின்னு ஆர். சுந்தரராஜன் யோசித்து கொண்டே இருந்தாராம். அப்பொழுது இளையராஜா, நான் ஒரு ஏழு டியூன் வச்சிருக்கிறேன், இதை தனித்தனியா யாருக்கும் கொடுக்க முடியாது, மொத்தமா ஏதாவது ஒரு படத்துல யூஸ் பண்றதா இருந்தா கொடுப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். உடனே ஆர். சுந்தரராஜன் அந்த எல்லா பாட்டையும் எனக்கு போட்டு காட்டுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அந்த ஏழு பாடல்களையும் இளையராஜா போட்டு காட்டியிருக்கிறார். கேட்ட ஆர். சுந்தரராஜன் அதற்கு அப்புறம் இந்த பாட்டுக்காக ஒரு கதையை அவர் தயார் பண்ண ஆரம்பித்தாராம். அந்த கதை தான் வைதேகி காத்திருந்தால் சொல்றாங்க. படமும் சூப்பர் ஹிட்டு, அந்த பாடல்களும் மாபெரும் ஹிட் அடித்திருக்கிறது. இந்த வைதேகி காத்திருந்தால் படத்துல தான் முதல் முறையாக கவுண்டமணியும் செந்திலும் சேர்ந்து காமெடி பண்ண ஆரம்பிச்சாங்க. இந்த படத்திற்கு பின்பு இந்த கூட்டணி மாபெரும் வெற்றி கூட்டணியாக மாற்றப்பட்டது. இது மட்டும் இல்லாம கவுண்டமணி நடித்த ஆளினால் அழகுராஜா அப்படிங்கிற அந்த கதாபாத்திரம் இன்றைக்கு வரைக்கும் பேசப்படக்கூடிய ஒரு கதாபாத்திரமாகவும் இருந்தது.
இந்த படத்திற்கு பின்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு ஆகஸ்ட் இருபத்தி மூணுல வெளிவந்த படம் தான் குங்குமச்சிமிழ் படம். இந்த படம் வெளியான முதல் நாளிலேயே மாபெரும் வெற்றி பெற்றிருக்கிறது. வாழ்வாதாரமான வேலையை தேடி சென்னைக்கு வந்து சேருகின்ற கதாநாயகனும் கதாநாயகியும் சாதாரண மக்களை போல வாழ்வுரிமைக்கான தேடலையும் வேலைக்கான திண்டாட்டத்தையும் முன்னிறுத்திய விதம் இந்த படம் மாபெரும் ஹிட் அடிக்க காரணமாக அமைந்தது. நிலவு தூங்கும் நேரம் நினைவு தூங்கிடாது என்ற பாடல் இன்றைக்கு வரைக்கும் இசைஞானி இளையராஜாவின் ரசிகர்களின் தாலாட்டு பாடலாக இரவு நேரங்களில் ஒலித்து கொண்டிருக்கிறதுனா அதை யாருமே மறுக்க மாட்டாங்க. இந்த காலகட்டத்தில் தான் ஆர் சுந்தரராஜன் இன்னொரு காமெடியும் பண்ணுவாராம். ஹீரோவெல்லாம் புக் பண்ணிட்டு ஷூட்டிங்லாம் போயிடுவாங்க. ஆனா அவர்கிட்ட எந்த கதையுமே இருக்காதான். இவர் மேல இருக்கிற நம்பிக்கையினால அவங்கெல்லாம் யாருமே கதை கேட்க மாட்டாங்களாம். ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு போய் என்ன கதை என்ன சீனுன்னு அங்கே வைத்து தான் யோசிப்பாராம். அப்படி அவர் எடுத்த படங்களும் சூப்பர் ஹிட் ஆகியிருக்கிறது. அவ்வளவு கதை திறமை வாய்ந்தவராக இருந்திருக்கிறார் சுந்தரராஜன். தொடர்ச்சியாக ஹிட்டு கொடுத்த சுந்தரராஜனை வைத்து ஒரு படம் இயக்க ஆசை கொண்டதான் ஏவிஎம் நிறுவனம். உடனே அவர் கூப்பிட்டு மறுபடியும் பேசியிருக்காங்க. ஒரு இணைந்து ஒரு படம் பண்ண முடிவு பண்ணியிருக்கிறாங்க. அந்த படம் தான் மெல்ல திறந்தது கதவு. இந்த படத்துல இன்னொரு ஒரு அதிசயமான இணைப்பும் நடந்தது. அது எம்எஸ்வியையும் இளையராஜாவையும் சேர்த்து ஒரு படத்துல இசையமைக்க வைத்திருக்கிறாங்க. இந்த படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறுல வெளியானது. சூப்பர் டூப்பர் ஹிட் அடித்திருக்கிறது. குழலூதும் கண்ணனுக்கு குயில் பாடும் பாட்டு கேக்குதா, வா வெண்ணிலா இந்த பாடல்களை யாரும் மறக்கவே முடியாது. இதனை தொடர்ந்து தழுவாத கைகள், காலையும் நீயே மாலையும் நீயே, என் ஜீவன் பாடுது போன்ற படங்களை இயக்கிய சுந்தரராஜனுக்கு எதிர்பார்த்த வெற்றி கிடைக்கவில்லையா. அதனால் எப்பொழுதுமே மனித உணர்வுகளையும் உறவுகளையும் தன்னுடைய படங்கள்ல அழகாக சொல்லி வந்த சுந்தரராஜன் சற்று விலகி கமர்ஷியலாக ஒரு படத்தை எடுக்க முடிவு செய்திருக்கிறார். அதுவும் மாஸ் ஹீரோவை வைத்து. அப்படி உருவானதுதான் ராஜா தி ராஜா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு வெளியான இந்த படம் வசூல்ல சக்க போடு போட்டிருக்கிறது. ரஜினிகாந்த் இரட்டை வேடத்துல கலக்கிய இந்த படத்திற்கு இசையமைத்தது மட்டும் இல்லாம தயாரித்ததும் இளையராஜா தான். அத்தனை பாடல்களும் சூப்பர் ஹிட்டு. மீனம்மா மீனம்மா, எங்கிட்ட மோதாதே போன்ற ரஜினிகாந்தின் சூப்பர் ஹிட் ஹீரோயிச பாடல்கள் இந்த படத்துல இடம்பெற்றது. இந்த படத்தோட வெற்றிக்கு அதுவும் ஒரு காரணம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளுக்கு பின்பு சுந்தரராஜன் இயக்கிய படங்களுக்கு சறுக்கல் ஏற்பட ஆரம்பித்தது. ராஜாதி ராஜா சூப்பர் ஹிட் படம் தான். ஆனா அதனை தொடர்ந்து இவர் இயக்கிய படங்கள்லாம் சறுக்க ஆரம்பித்தது. தாலாட்டு பாடவா, எங்கிட்ட மோதாதே, சாமி போட்ட முடிச்சு, திருமதி பழனிசாமி, சீதனம் போன்ற படங்கள் எதிர்பார்த்த வெற்றியை பெறவில்லையா. இருந்தும் நீதானா நீதானா, பாத கொலுசு, வந்தாளப்பா வந்தாளப்பா போன்ற பாடல்கள் மிகப்பெரிய ஹிட் அடித்தது. இருந்தும் தோல்வி காரணமாக படங்கள் இயக்குவதை கொஞ்சம் கொஞ்சமாக குறைத்து கொண்டு வர ஆரம்பித்தார் ஆர் சுந்தரராஜன். நகைச்சுவை மற்றும் குணச்சித்திர வேடங்கள்ல நடிக்க ஆரம்பித்தார். மீண்டும் விஜயகாந்தை வைத்து என்னாசை மச்சான் அப்படிங்கிற படத்தை இயக்கினார். இந்த படத்திற்கு தேவா இசையமைத்தார். பாடல்கள் மிகப்பெரிய வெற்றி அடைந்தது. ஆனா சுந்தரராஜனின் மற்ற படங்கள் போல இந்த படம் வெற்றி படமாக அமையவில்லை. அதன் பின்பு சுந்தரராஜன் இயக்கிய படங்கள் வெற்றி பெறவே இல்லை என்று சொல்லிவிடலாம். இசைஞானியின் இசை சுந்தரராஜன் படத்திற்கு மிகப்பெரிய பக்கபலமாக இருந்தது. ஆனா அதற்கப்புறம் அவர் இசைஞானி கூட சேராது பெரும் குறையாக பார்க்கப்பட்டது. அந்த காலகட்டத்தில் தொடர்ச்சியாக வெற்றி பெற தொடங்கிய விஜயை வைத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழுல காலமெல்லாம் காத்திருப்பேன் அப்படிங்கிற படத்தை இயக்கினார். அந்த படமும் தோல்வி படமாக மாறி போனது. அதனால் சுந்தரராஜன் முழுமையாக நடிப்பில் இறங்க ஆரம்பித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழாம் ஆண்டு விக்ரமன் இயக்கத்துல வெளிவந்த சூரியவம்சம் படத்துல தேவயானியின் மாமாவாக வந்து சிறப்பான வேடத்துல நடித்து வெற்றி பெற தொடங்குகிறார். அதன் பின்பு பல திரைப்படங்கள்ல சுந்தரராஜன் குணச்சித்திர வேடங்களையும் நகைச்சுவை நடிகராகவும் நடிக்க ஆரம்பித்து அதுலேயும் மிகப்பெரிய ரவுண்டு வந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு ராமநாராயணன் இயக்கத்துல பிரபு, எஸ் வி சேகர், வடிவேலு நடித்து வந்த திருப்பதி ஏழுமலை வெங்கடேசா என்ற படத்துல ஒரு கதாநாயகனை போல ஒரு பாடலை பாடியிருக்கிறார். அதன் பின்னர் மின்சார கண்ணா, பாட்டாளி, உன்னை நினைத்து, நினைத்தேன் வந்தாய், நட்புக்காக, கொண்டாட்டம் என பல திரைப்படங்கள்ல சுந்தரராஜன் முக்கிய வேடங்களை நடித்திருந்தார். சுந்தரராஜன் அவர்கள் சினிமாவில் சென்டிமெண்ட் அப்படின்னு நினைக்கிற எல்லா விஷயங்களையும் தகர்த்தெறிவதில் ரொம்ப தீர்மானமாக இருப்பாராம். சுந்தரராஜன் அவருடைய மனைவியின் பெயர் ராஜேஸ்வரி. சுந்தரராஜன் அவர்களுக்கு கார்த்திக், அசோக், தீபக் என்று மூன்று மகன்கள் இருக்கிறாங்க. சுந்தரராஜன் அவருடைய மனைவி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டுல இருந்து தமிழ், தெலுங்கு படங்களின் பின்னணி குரல் கொடுக்கும் கலைஞராக பிரபலமாக இருந்தவர். தமிழ்ல தூறல் நின்னு போச்சு, முந்தானை முடிச்சு போன்ற ஐயாயிரம் படத்திற்கு மேற்பட்ட படங்கள்ல இவர் குரல் கொடுத்திருக்கிறார். இயக்குனர் பாசில் இயக்கத்துல பூவே பூச்சூடவா என்ற படத்துல நதியாவுக்கு இவர் தான் குரல் கொடுத்தவர். பூவிடி வாசலிலே, கிளிப்பேச்சு கேட்கவா, வருஷம் பதினாறு போன்ற படங்கள்லையும் ஹீரோயின்களுக்கு அந்த கொஞ்சுகிற குரல் இவருடைய குரலாகத்தான் இருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூன்றுல வெளியான மிகப்பெரிய வெற்றி பெற்ற மணிச்சித்திரத்தாள் என்ற மலையாள படத்தில் சோபனாவின் கடைசி காட்சியில வெளிப்படும் நாகவெளி என்ற கதாபாத்திரத்துக்கு குரல் கொடுத்ததும் இவர்தான். ரெண்டாயிரத்தி பதிமூணுல சுந்தரராஜன் இயக்கத்தில் வெளிவந்த சித்திரையில் நிலாச்சோறு என்ற படம் தோல்வி அடைந்ததால் சுந்தரராஜன் சிறிது காலம் இந்த திரைத்துறையை விட்டே விலகி இருந்தார். அடிப்படையிலேயே இவர் பேக்கரி தொழில் செய்யும் குடும்பத்தில் இருந்து வந்ததால் இந்த குடும்பத்தினரின் பூர்வீக தொழிலான பேக்கரி மற்றும் ஹோட்டல் தொழிலை இவர் வெற்றிகரமாக செய்ய ஆரம்பித்தார். இயக்குநர்கள் P Vasu, K S Ravikumar ஆகியோரின் குடும்ப திருமண நிகழ்வுகளுக்கு இவர் தான் சமையல் வேலைகளை கான்ட்ராக்ட் எடுத்து செய்து கொடுத்திருக்கிறார். தற்பொழுது சுந்தரராஜன் அவர்கள் சின்ன திரையில நிறைய தொடர்களை நடித்து வருகிறார். சுந்தரராஜன் அவருடைய மூத்த மகன் கார்த்திக் ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு ஒரு கார் விபத்துல மரணமடைந்து விட்டார். இவருடைய அடுத்த மகன் தீபக் அவர்கள் அனபெல் சேதுபதி என்ற படத்தை இயக்கியிருக்கிறார். இயக்குனர் சுந்தரராஜன் அவர்கள் இயக்கிய திரைப்படங்கள் அன்று சிந்திய ரத்தம், பயணங்கள் முடிவதில்லை, அந்த ராத்திரிக்கு சாட்சி இல்லை, சரணாலயம், தூங்காத கண்ணென்று ஒன்று, நான் பாடும் பாடல், வைதேகி காத்திருந்தால், குங்கும சிமிழ், சுகமான ராகங்கள், அம்மன் கோவில் கிழக்காலே, மெல்ல திறந்தது கதவு, தழுவாத கைகள், என் ஜீவன் பாடுது, காலையும் நீயே மாலையும் நீயே, ராஜாத்தி ராஜா, எங்கிட்ட மோதாதே, தாலாட்டு பாடவா, ஒயிலாட்டம், சாமி போட்ட முடிச்சு, திருமதி பழனிசாமி, என் ஆசை மச்சான், காந்தி பிறந்தமண், சீதனம், காலமெல்லாம் காத்திருப்பேன், சுயம்வரம், சித்திரையில் நிலாச்சோறு. ஒரு இயக்குனராக, நடிகராக, சிறந்த கதை சொல்லியாக பன்முக திறமையாளரான இந்த ஆர். சுந்தரராஜன் அவர்களை இந்த தமிழ் திரைத்துறை என்றைக்கும் மறக்கவே முடியாது. இதுவே ஆர். சுந்தரராஜன் அவருடைய வாழ்க்கை பயணம். நன்றி, வணக்கம்.